Tamizhar Rasanai YouTube சேனலுக்கு வருகை தந்திருக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பேச்சாளர் selvam ஜெயின் அவர்களிடம் சில கேள்விகளை முன்வைக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம் சார்.
இப்போ annamalai நேற்று சாட்டை அடி அடித்தது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சார், tamilnaduல என்னைக்கு திமுக ஆட்சி வந்ததோ அன்னைக்கிலிருந்து திமுக காரர்கள் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் பல சேட்டை. இதை திருத்த வேண்டும் என்றால் annamalai தான் எடுக்க வேண்டும் நல்லது ஒரு சாட்டை என்று ஏற்கனவே ஓராண்டுக்கு முன்னாடியே நான் அந்த tamizhar rasanai YouTube சேனல்ல நான் பண்ணியிருக்கிறேன் சார். அந்த அந்த வீடியோவை மறுபடியும் பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் நான் பதில் சொல்றேன் சார்.
விலை கொடுத்து வாங்கிவிட்டார்கள் ஓட்டை, விவரத்தோடு சுரண்டி கொண்டிருக்கின்றார்கள் இந்த நாட்டை, மக்களுக்கு விளைவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் சீர்கேட்டை, மதமாதம் என்ற பெயரிலே குழப்பிக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த நாட்டை, பொய்யான விளம்பரங்களை கொடுத்து தினம் தினம் நிரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள் நாளேட்டை. இவர்களை விரட்டி அடிக்க annamalai தான் எடுக்க வேண்டும் நல்லதொரு சாட்டை. ஆம்.
சார், பார்த்தீங்கல்ல அந்த வீடியோவில் நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி annamalai சாட்டை எடுப்பார்னு சொல்லியிருக்கிறேன். அன்றைக்கு சொன்ன நான் இன்றைக்கு அது நடந்திருக்குது. அதனால தான் இன்னைக்கு சாட்டை எடுத்து இருக்கிறார் annamalai. ஏன்னு சொன்னால் ஒரு மெழுகுவத்தி இருக்குது சார். மெழுகுவத்தி தண்ணியே உருக்கி உருக்கி பிறருக்கு ஒளியை கொடுக்குது சார். ஒரு ஊதுவத்தி இருக்குது சார். அந்த ஊதுவத்தி தண்ணியே புகைச்சிக்கின்னு பலருக்கு ஒரு மனத்தை கொடுக்குது சார். அந்த மெ தண்ணியே உருகக்கூடிய மெழுகுவத்தி போல, தன்னையே புகைந்து கொண்டு மனம் வீசுகின்ற ஊதுவத்தியை போல தன்னையே வருத்தி சாட்டையால் அடித்து தன்னையே வருத்தி மக்களுக்காக உழைக்கக்கூடியவர் தான் சார் இந்த annamalai. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் எந்த தலைவன் சார் தன்னை உருக்கிக்கிறான்? வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை நகத்துல கூட அழுக்குப்படியாத அளவுக்கு அரசியல் பண்ணக்கூடிய தலைவர் தான் சார் இன்னைக்கு நாட்டில் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட தலைவர்களுக்கு மத்தியில இன்னைக்கு annamalai சாட்டை எடுத்து தன்னை வருத்திக்கிறாருன்னு சொன்னா, இப்படிப்பட்ட ஒரு தலைவன் காமராஜருக்கு அப்புறம், புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் இன்னைக்கு இப்படி ஒரு தலைவன் மக்களுக்காக வாழக்கூடிய ஒரு தலைவன் இருக்கிறாருன்னு சொன்னா அது annamalai தான் சார். அதனால தான் சார் சாட்டை எடுத்து தன்னைத்தானே வருத்திக்கிறார்
பலர் பலவிதமாக விமர்சனம் வைக்கிறாங்க, அதை பத்தி உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்க?
சார். இந்த நாட்டில் எது எதுக்கு தான் சார் விமர்சனம் பண்ணலை? அவங்களும் செய்ய மாட்டாங்க. ஏதாவது செய்யணும் முன்னு வந்தா அதுக்கு விமர்சனம் பண்ணுவாங்க. இன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள் என்ன சார் பண்ணிட்டாங்க? என்ன அவங்களுக்கு விமர்ச விமர்சனம் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு என்ன சார் தகுதி இருக்குது சொல்லுங்க பாப்பா. அவர்களுக்கு தேவை அரியாசனம், அவர்களுக்கு தேவை அரியாசனம். அதை அரியா ஜனம் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள் விமர்சனம். மக்கள் மீது காட்ட முடியுமா அவர்களால் கரிசனம்? ஆனால் அண்ணாமலையால் தான் மட்டும்தான் சார் tamilnaduக்கு கிடைக்க போகுது விமோசனம்.
திமுக பேச்சாளர் சைதை சாதிக் அவர்கள் அண்ணாமலைக்கு காலில் ஆணி என்று அவர் வந்து சொல்றாரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
என்ன சார் சொல்றது? அண்ணாமலைக்கு ஆணின்னு சொல்லி கண்டுபிடிச்சவர் அவர் என்ன நாணி? அண்ணாமலை காலில் ஆணின்னு சொல்லி கண்டுபிடிச்சதுக்கு அவர் என்ன பெரிய நாணி? அவங்க கூட்டணியில் இருக்கிற தலைவர் போய் வந்தார் கள்ள தோணி. இப்படி அடுத்தவங்களை கொச்சப்படுத்துவது தான் திமுக காரர்களுடைய பாணி சார். இவங்க ஆட்சிக்கு வந்ததுலேருந்து இந்த ஆட்சியாளர்கள் மீது மக்களுக்கு வெறுப்பு, அந்த மக்கள் வாழ்வில் அடைய வேண்டும் சிறப்பு, அது வரும் வரை நான் போட மாட்டேன் செருப்பு என்று சொன்னவர் அண்ணாமலை. அதை விட்டுட்டு உடனே இவங்க கொச்சப்படுத்துறாங்க. இவங்க யாரை தான் கொச்சப்படுத்த மாட்டாங்க? காலில் ஆணின்னு சொல்லி கண்டுபிடிக்கிற அளவுக்கு இவர் என்ன சைதை சாதிக்கு ஒரு நாணியா? இவர்கள் யாரை தான் இவர்கள் குத்தம் சொல்ல மாட்டார்கள். இவர்கள் செய்வதெல்லாம் குத்தம், அடுத்தவர் மீது செலுத்துவார்கள் குத்தம். அதனால்தான் அண்ணாமலைக்கு கொதிக்குது சார் ரத்தம். அதனால்தான் இந்த ஆட்சி அகற்றும் வரை நான் போட மாட்டேன் செருப்பு, இது என்னுடைய பொறுப்பு என்று பேசியிருக்கின்றார்.
சிறப்பு சிறப்பு ஜி. திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்கள் இது ஒரு கேலிக்கூத்து என்று சொல்றாரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சார்? அவர்லாம் வந்து கேலி கூத்துன்னு சொல்றதுக்கே தகுதி இல்லாதவங்க சார். எது நாட்டில் வந்து வெளியில, அதாவது சட்டசபைக்கு வெளியில சாட்டையால ஒருத்தர் அடிச்சு வருத்திக்கிறாருன்னு சொன்னா அதையே கேலி கூத்துன்னு சொல்ற ஆர் எஸ் பாரதி அவர் ஒரு மூத்த உறுப்பினர். ஒரு சட்டசபையில எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி பேசுறாருன்னு சொன்னா அதே போல பேசி நடிச்சு காமிச்ச ஒரு மூத்த உறுப்பினர், மூத்த அமைச்சர் துரைமுருகன் அதை போல பேசி காமிக்கிறாரு. சட்டசபையை இவங்க ஆக்குறாங்க சார் கேலி கூத்தா. சட்டசபையில சட்டம் இயற்றக்கூடிய ஒரு இடம், அந்த ச மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு உறுப்பினராக ஆக்கின இடம் அது. அந்த இடத்துல போய் இவர் வந்து கேலி கூத்து பண்றாங்களே, அது கேலி கூத்தா தெரியலையா? நடிச்சு காமிக்கிறாங்களே, அது கேலி கூத்தா தெரியலையா? இல்ல நாட்டுல இந்த அளவுக்கு சட்ட ஒழுங்கு கெட்டு போய்க்குத, யாருக்காவது ஒரு பாதுகாப்பு உண்டா? அதெல்லாம் கேலி கூத்தா தெரியலையா? அண்ணாமலை சாட்டையால அடிச்சுக்கினார்னா எங்க மாநில தலைவர் அண்ணாமலை அடிச்சுக்கிறது மட்டும் உங்களுக்கு கேலி கூத்தா தெரியுதா? அவர் வேற யாரையாவது பண்ணாரா? என் தொண்டர்கள் யாரும் இதை போல செய்ய வேண்டாம், நான் என்னை வருத்திக் கொள்கின்றேன். எதுக்காக சார் வருத்தினாரு? கிராமத்துல சொல்லுவாங்க, உன்னை பிள்ளையா பெத்ததுக்கு நீ சொல்லி சொல்லி கேட்டும் திருந்த மாட்டேன்ற, உன்னை பெத்ததுக்கு நான் தாண்டா அடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஓட்டு போட்டு நாங்க உங்களை அரியாசனத்துல உட்கார வச்சதுக்கு நீங்க திருந்த போறதில்ல, உங்களை திருத்தத்தை விட நாங்க எங்களை மாத்தி அடிச்சுக்கிறோம் உங்களுக்கு ஓட்டு போட்டது எங்களுடைய தப்பு அப்படின்னு மக்களை திருத்தத்துக்காக, மீண்டும் மக்கள் உங்களுக்கு வாக்களிக்க கூடாது, இந்த நாட்டை திருத்த வேண்டும் என்பதற்காக annamalai எடுத்த முடிவு தான் சார் இந்த சாட்டை அடி முடிவு. இந்த சாட்டை அடி தொடரும். திமுக ஆட்சியிலிருந்து போகும் வரை இவர் தோலுரிப்பார். இதுதான் அண்ணாமலையுடைய திட்டம். இதை வந்து கேலி கூத்துன்னு சொல்றாருன்னா அதை நான் என்னன்னு சார் சொல்றது? இவங்களை விடவா சார் கேலி கூத்து? சொல்லுங்க.
மிக சிறப்பு. இவ் tamizhar rasanai YouTube சேனலுக்கு வருகை தந்து சிறப்பான உரைகளை நடத்திய selvam ஜெயின் அவர்களுக்கு நன்றி.
நன்றி, நன்றி சார்.